இப்போ ரீசெண்டாக சவர்மா சாப்பிட்டு இறந்து போகிறாங்க, வயிறு வலிச்சு இறந்து போகிறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, கெட்டு போன உணவை நீங்கள் வெளியில் சாப்பிட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்து பெஸ்ட்டு மருந்து தேன் இருக்குங்க. தேனை பார்த்தீங்கன்னா அந்த தேன் தானும் கெடாது, தன்னை சார்ந்தவங்களையும் கெடவிடாது. அமிர்தம் மாதிரி எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்தாலும் இந்த தேனை தொட்டு வச்சுக்கிட்டு நம்ம வரையில அவ்வளோ சீக்கிரமாக அந்த புண்ணை ஆறிடுங்க. வயிறு புண்ணாக இருக்கா, தேன் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அல்சர் புண்ணா அப்படியே ஆறிடுங்க. உலகத்திலேயே பெஸ்ட்டு மருந்து அமிர்தம்னா அது தேன் தாங்க. தேனை எடுத்து பாட்டிலில் வச்சு வைங்களேன், ஒரு சாப்பாடு எடுத்தோன்னா பத்து நாள் கூட அந்த சாப்பாடு இருக்காதுங்க. ஆனால் தேன் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு டயரியா போகுதுன்னு உடனே ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. ரெண்டு ஸ்பூன் தேன், நாலு ஸ்பூன் எலுமிச்சஞ்சாறு, நாலு ஏலக்காய், ஏல அரிசிமாங்க, அதை தட்டி இது மூணையுமே நல்லா தட்டி கொடுத்தீங்கன்னா லூஸ் மோஷன் போகிறத அப்படியே நின்றுங்க. குழந்தைக்கு நல்லாவே ஒரு எனர்ஜியாக இருக்குங்க. இவ்வளோ நிறைய மருத்துவ குணம் இருக்க தேன், அதுவும் நல்ல பியூர் தேன் நம்ம கிட்ட கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டியில் வேணும்னாலும் நாங்கள் நூறு எம்எல் கால் லிட்டருன்னு ஒவ்வொரு பேக்காக கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஒரு லிட்ரு வேணுங்கிறவங்களுக்குமே நாங்கள் ஒரு லிட்ரு நல்ல சேஃபாகவே அனுப்பி விட்ருவோங்க. நம்மக்கிட்ட இருக்க தேனை உங்களுக்கு இதில் ஊற்றி காமிச்சிருக்கோம் பாருங்கள். தேன் எப்போதுமே சட்டுன்னு கரையக்கூடாது. இதை நாங்கள் ஷேக் பண்ணையில் அந்த தேனுடைய ஸ்ட்ரக்சர் வருங்க, தேன் கூடோட ஸ்ட்ரக்சர் வரும். அதுதான் நல்ல பியூர் தேன். தண்ணி ஊற்றி தான் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிருக்கோம். ஒவ்வொரு வீட்லேயுமே ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கிற மாதிரி இந்த தேனுமே எல்லாருமே வீட்டில் வச்சுக்கணுங்க. எல்லாத்துக்குமே இந்த தேனை நம்ம பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நம்ம கொடுக்குற இந்த மலைத்தேனில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. நல்ல தேன் வேணும்னு விருப்பப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, நம்ம கடையில் ட்ரை ஃப்ரூட்ஸு, சிறுதானிய அரிசியில் அவுள், பாரம்பரிய அரிசி, ஹோம்மேட் மசாலான்னு எல்லாமே நம்ம கடையில் இருக்குங்க.